மீனம் ராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இந்த வாரத்தில் நவக்கிரகங்களின் இருப்பு காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை, முன்னேற்றங்களை, அதிர்ஷ்டங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அற்புதமான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏழரை சனி காலகட்டத்தின் ஆதிக்கங்கள் இருந்தாலும் கூட உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடம் என்று கருதக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உத்வேகமும் உற்சாகமும் குறையாத விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை அதிவிரைவாகவும் முழுமையாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் தைரியத்துடனும் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய ஆற்றல்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களின் பிறப்பிடமான முதன்மையான கிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தந்தை தந்தை வழிவந்த உறவுமுறைகளிடமிருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், மனஸ்தாபங்கள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள் போன்றவற்றில் நல்ல மாறுதல்கள், முன்னேற்றங்கள் இனிதாக நிறைய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் குருவோடு உங்களுடைய ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் அவருடன் சேர்க்கை பெற்று அதீதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவோடு சேர்க்கை பெற்று குருசுக்கிரயோகத்தை அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த நேரம் என்பது நீங்கள் நினைப்பதை விட அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு துளி அளவு சிரமங்களும் குறைகளும் தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிறைய கிடைப்பதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்ட யோக சந்தர்ப்ப வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சூரியனோடு சேர்க்கை பெற்று புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் சூரிய புதாதிபத்தியோகத்தை பலமாக உருவாக்குவதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் இந்த நேரத்தில் உடைத்தேறியப்படும். அது மட்டுமில்லாமல் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியான நல்லபல சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் உறுதியாக உங்களை தேடி வரும். நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட மிகப்பெரிய அளவிலான காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை அதிவிரைவாகவும் உத்வேகத்துடனும் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது.
நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடிவரக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டகரமான யோகங்கள் உண்டு. சுக்கிரன் மற்றும் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குருசுக்கிரயோகம் அதீதமாக கிடைப்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் இனிதாக நிறைய கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் நல்லபல முன்னேற்றங்கள் உறுதியாகவே மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் தாய் வழி சொந்தங்களிடம் இருந்து கொண்டிருக்கின்ற கருத்து வேறுபாடுகளை கசப்பான நிகழ்வுகளை முழுவதுமாக நீக்கி முன்னேற்றங்களும் ஒற்றுமைகளும் மிகப்பெரிய அளவில் பிறக்கக்கூடிய விதத்தில் நல்லபல மாறுதல்களை அதீதமாக சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது.
உங்களுடைய வருமானங்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, இனிமை, திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரம் அமைகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் எந்தவிதமான காரிய தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் எளிதான முறையில் கைகூடி வருவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த நேரத்தில் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் எழுதிக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்களும் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கிறது. வெகுகாலங்களாக மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை போட்டும் தோல்விகளையே சந்தித்து வெற்றியடையாத பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் ராகுவை குரு பார்த்து புனிதப்படுத்தி ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பலப்படுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய விரயச் செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பண விரயங்களை முதலீடுகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு.
பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை முழுவதுமாக உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் நல்லபல முன்னேற்றங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. நிதானத்துடனும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் செயல்படக்கூடிய மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தின் ஆதிக்கங்கள் அதிகமாக இருந்தாலும் ஞானகாரகரான கேதுவின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களான சிக்கல்களும் சிரமங்களும் காரிய தாமதங்கள் தடைகளும் உடைத்தேறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் நல்லபல முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதீதமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சி யோகங்களையும் உருவாக்கிக் கொள்ளக்கூடிய விதத்தில் இந்த நேரம் என்பது மிகச் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. சாயாகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது.
கேது ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தடை தாமதங்கள் நெருக்கடிகள் சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் நிறைந்தது என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் மிகச் சிறப்பாக வெற்றிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அற்புதமான அருமையான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் உடைத்தெறியப்படும். அதுமட்டுமில்லாமல் மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்கால நலனுக்காக சேமித்து வைத்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைய கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அதிக அளவில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாகவே உண்டு. அதிக அளவில் சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய எல்லா விதமான பணிகளையும் அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அடித்து நொறுக்கி மிகச் சிறப்பான முன்னேற்றங்களை கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தவறவிடாமல் மதிநுட்பத்துடனும் அறிவு ஆற்றலுடனும் நுணுக்கமாகவும் துல்லியமாகவும் பயன்படுத்திக் கொண்டால் அற்புதமான அருமையான மாற்றங்களையும் முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாகவே மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் அதீதமாக ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் சனியின் அமைப்பு காரணமாக உணர்ச்சி வசப்படுவதற்கு இடம் கொடுக்காமல் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நன்கு சிந்தித்தும் நன்கு கணித்தும் நன்கு திட்டமிட்டும் செயல்பட்டால் பல்வேறு விதங்களான சிக்கல்களையும் சிரமங்களையும் பிரச்சனைகளையும் கண்டிப்பாகவே அடித்து நொறுக்கி அற்புதமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் இனிதாக நிறைய ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் உங்களை தானாக தேடி வரும்.
சந்திரன் இந்த தருணங்களில் மிகவும் வலுவாக 12 ஜென்மராசி 2 போன்ற இடங்களில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைப்பதை விட அபரிவிதமான பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான முன்னேற்ற வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் துளி அளவு காரிய தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கண்டிப்பாகவே உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனியின் ஆதிக்கம் இருப்பதால் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. ஏனெனில் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏழரை சனி காலகட்டத்திலேயே அதிக அளவிலான சிரமங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் என்பது ஜென்மசனி காலகட்டம். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் தன்னுடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இன்னும் சொல்லப்போனால் சனி தற்போது வக்ரநிலையிலிருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். எனவே இந்த தருணங்களில் சனியின் அமைப்பு என்பது சாதகமான சூழ்நிலையாகவும் சாதக பலன்களை கொடுக்க முடியாத சூழ்நிலையாகவும் இரட்டிப்பு தன்மையோடு உள்ளது. இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் சிறப்பு வாய்ந்த உயர்வுகள் என்பது கண்டிப்பாக உண்டு.
இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு காரணமாக உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது நல்லது. உங்களுடைய உணவு பழக்கவழக்கங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். என்றாலும் சனி உங்களுக்கு நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அமைப்பிலும் இருக்கிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அமைப்பால் எப்பேற்பட்ட மாறுதல்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கிறது என்பதை பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள முழுமுதற்கடவுள் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.